Welcome to Toon Chutties Tamil. ஒரு ஊரில் ஒரு குட்டி நாய் இருந்தது. அந்த குட்டி நாய் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. அது ஒரு நாள் தோட்டத்தில் விளையாடிக்கிட்டு இருக்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. எதையோ மோப்பம் பிடிச்சிட்டே இருந்தது. பார்த்தா அதுக்கு ஒரு எலும்பு துண்டு கிடைச்சது. எலும்பு துண்டை பார்த்ததும் அந்த குட்டி நாய்க்கு ரொம்ப சந்தோஷம். அந்த எலும்பு துண்டை வாயில் எடுத்துக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இன்னைக்கு நம்ம இதை சாப்பிட போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு நடந்து போயிட்டு இருந்தது. அந்த குட்டி நாயை பார்த்த குழந்தைங்களெல்லாம் அதுக்கு டாட்டா சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. அந்த குட்டி நாய் ஒரு ஆற்று பாலத்து வழியாக நடந்து போயிட்டு இருந்தது. அந்த ஆற்றுல இருந்த மீன்கள் எல்லாத்தையும் பார்த்து என்னது இது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே விளையாடிக்கிட்டே நடந்து போயிட்டு இருந்தது. அப்போது ஆற்று தண்ணியில் தன்னோட முகத்தை பார்த்தது. குட்டி நாய் என்ன நினச்சிக்கிச்சு, ஆற்றுக்குள்ள இன்னொரு நாய் இருக்கு, அதுவும் ஒரு எலும்பு துண்டு வச்சிருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரொம்பவே கோவப்பட்டது. கோவப்பட்டு நம்ம அந்த நாய்கிட்ட இருக்கிற எலும்பு துண்டையும் சண்டை போட்டு பிடுங்கிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தண்ணிக்குள்ளே குதிச்சிருச்சு. தண்ணிக்குள்ளே குதிச்சதுக்கு அப்புறம்தான் தெரிஞ்சது, ஆற்றுக்குள்ள எந்த நாயும் இல்லை, அது நம்மளோட முகம்தான் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு. ரொம்பவே கஷ்டப்பட்டு கரையேறி வந்தது. ஆனால் எலும்பு துண்டு தண்ணியோட போயிடுச்சு. நாய்க்குட்டி ரொம்ப சோகமாக இருந்தது. அந்த எலும்பு துண்டும் தண்ணிக்கு அடியில் போயிடுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல குட்டி நாய்க்கு. ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருந்தது. கொஞ்ச நேரம் கழிச்சு, சரி பரவாயில்ல, நமக்கு வேற ஏதாவது சாப்பிட கிடைக்கும் அப்படின்னு மனசை தேத்திக்கிட்டு திரும்பவும் வந்த வழியே நடந்து அந்த தோட்டத்துக்கே போயிடுச்சு. அந்த தோட்டத்தில் குட்டி குருவிகளோடையும் பட்டாம்பூச்சிங்களோடையும் திரும்பவும் விளையாடிக்கிட்டு சந்தோஷமாக இருந்தது. நம்ம எதுக்காகவும் பேராசைப்படக்கூடாது. நமக்கு கிடைச்சதை வச்சு சந்தோஷமாக இருக்கணும். பேராசை பெருநஷ்டம்.